அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் காணொளி நீச்ச பங்க ராஜயோகம் எப்பொழுது பலன் தரும்? ஜாதகத்தில் யாரொருக்கு நீச்ச பங்கம் ராஜயோகம் இருந்தால் அந்த பலனை நாம் எப்பொழுது எதிர்பார்க்கலாம் என்று பார்க்கலாம். முதலில் நீச்ச பங்க ராஜயோகம் என்றால் என்ன? ஒரு கிரகம் நீச்சம் அடைவது, ஒரு கிரகம் நீச்சம் பெறுவது. உதாரணத்துக்கு மீனராசியில் புதன் நாம் எடுத்துக்கொண்டால் புதன் மீனத்தில் நீச்சம் அடைவது உதாரணம். அந்த கிரகம் நீச்சம் என்றால் வலுவடைந்த ஒரு நிலைமையில் காணப்படுகிறது. ஆகவே அந்த வலுவடைந்த ஒரு கிரகம் நீச்சம் அடைந்தால் அதுக்கான பலன்கள் சற்று குறைவுதான். அதுக்கான பலன்கள் நாம் அந்த ஜாதகருக்கு எதிர்பார்க்க முடியாது. ஆக அந்த கிரகம் நீச்சம் அடைஞ்ச கிரகம், நீச்ச அடைஞ்ச கிரகம் எப்படி ஒரு கிரகம் வலு அதிகமாக காணப்படுவது, அது அது எப்படி நீச்ச பங்கம் ராஜயோகமாக நாம் கூற வேண்டும் என்றால் அந்த கிரகத்தின் காரகத்தை பொறுத்து அந்த கிரகம் நீச்ச பங்கம் எப்படி அடைகிறது என்று பார்ப்போம். நீச்சம் அடைந்த ஒரு கிரகம் அந்த இடத்தில் வீடு கொடுத்தவர், அந்த ராசி எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசி அதிபதி ஆட்சி உச்சம் பெற வேண்டும். ஆட்சி உச்சம் பெற்று அந்த ராசிநாதன் வீடு கொடுத்தோர் நீச்சம் அடைந்த கிரகத்தோடு இணைவது அல்லது மற்றொரு நீச்சம் கிரகம் நீச்சம் பார்ப்பது, அந்த ராசிநாதன் யார் ஒரு வீடு கொடுத்தாரோ அந்த நீச்சம் பெற்ற அந்த கிரகத்தின் ராசிநாதர் எங்கு அமைகிறார் என்று பார்க்க வேண்டும். கேந்திரத்தில், லக்னத்தில் அல்லது சந்திரன் கேந்திரத்தில் அமைந்தால் அது நீச்சபங்க ராஜயோகமாக அந்த கிரகம் காணப்படுகிறது. அந்த ராசிநாதர் எங்கு அமைகிறார் அதை பொறுத்து தான் நீச்சபங்க ராஜயோகம். அதே போல் ஒரு உச்சம் பெற்ற கிரகம், எந்த கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த நீச்சம் பெற்ற கிரகம் இணைந்து காண்பது, உச்சன் கிரகம் நீச்சம் பெற்ற கிரகத்தை பார்ப்பது, இது போன்ற பல விதிமுறைகள் நாம் நீச்சபங்க ராஜயோகத்தை கூறுகிறோம். ஆக ஒரு ஒளி பெற்ற நல்ல ஒரு உச்ச கிரகம், நல்ல ஒளி பெற்று வலுவான கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அந்த நீச்சனை பார்ப்பதோ நீச்சனுடைய இணைவதோ வீடு கொடுத்தோர் கேந்திரத்தில், லக்ன கேந்திரத்தில், சந்திர கேந்திரத்தில் அமைந்தாலோ இது நீச்சபங்க ராஜயோகம் காணப்படுது. இந்த நீச்சபங்க ராஜயோக பலன்கள் என்ன, ஒருவர் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், அடைந்து ஒருத்தர் சாதாரண நிலையில் இருந்தால் மிகப்பெரிய லெவல் அடைவார்கள். அதுதான் நீச்சபங்க ராஜயோகம், மிகப்பெரிய ராஜயோகம். பெரிய கோடீஸ்வரர் வருவார்கள், பெரிய தொழிலதிபர் வருவார். அதுக்கு அந்த தசாபுத்தி நடக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நீச்ச பங்கம் அடைந்த அந்த தசாபுத்தி, அந்த டைம் சொல்கிற அந்த தசாபுத்தி இருந்தால் தான், திசைய புத்தியோ இருந்தால் தான் அந்த நீச்சபங்கம் ராஜயோகத்தான பலன்கள், அந்த பலன் நாம் எதிர்பார்க்கலாம். அப்போதுதான் அந்த கிரகத்தினோட வேலை செய்யும். ஆக அந்த தசாபுத்தி சரியான நேரத்தில் அவருக்கு கிடைக்க வேண்டும். இதுதான் முக்கியமாக அந்த நீச்சபங்க ராஜயோகத்தோட பலன். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு நீச்சபங்க ராஜயோகம் இருக்கிறது, ஆனால் எந்த பலனும் இல்லை, அதே மாதிரி தான் இருக்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லைன்னு. அதுக்கான தசாபுத்தி நடக்க வேண்டும். அதுதான் சரியான நேரத்தில் தசாபுத்தி வந்தால்தான் நீச்சபங்க ராஜயோகத்தோட கிரகத்தின் தசாபுத்தி நடக்க வேண்டும். இது அந்த ஒரு ஜாதகத்தில் நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான சில குறிப்புகள். ஆக ஒருத்தர் ஒரு ஜாதகத்தில் ஒருவருக்கு நீச்சபங்கம் அடைந்து விட்டால் அந்த கிரகத்தின் காரகத்தை பொறுத்து அவர் என்ன தொழில் செய்வார் என்று சொல்லலாம். என்ன தொழில் செய்தால் முன்னேறுவார். உதாரணத்துக்கு புதனோட ஆதிக்கத்தில் புதன் கிரகம் நீச்சம் பெற்றிருந்தால், மீனத்தில் இருந்தால் அவர் மிகப்பெரிய ஐடி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சிஏஓ, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், ஒரு ஆடிட்டராக வலம் வருவார். அதனை உச்சம் பெற்ற கிரகம் சேர்ந்திருக்க வேண்டும். உச்சம் பெற்ற கிரகம் உதாரணத்துக்கு சந்திரன், வளர்பிறை சந்திரன் வந்து அந்த கிரகத்தை பார்த்தாலோ ஒரு மிகப்பெரிய ஆடிட்டராக வலம் வருவார். இது உதாரணம். ஆக அந்த கிரகத்தோட காரகத்துவம் வாழ்நாள் முழுவதும் அவர் கிடைக்கும். ஆனால் அந்த தசாபுத்தி நடக்கும்போது தான் அதுக்கான முழு பலனை அவர் அந்த நேரத்தில் அவர் அடையலாம். நன்றி, வணக்கம்.